நாட்டின் சகோதரத்துவத்தை சீர்குலைத்து சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை துன்புறுத்தும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை வாபஸ் பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர செயலாளர் எம் ஜெயபாரத் அவர்களே, எஸ் கே ராஜேந்திரன் தோழர் அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எல் முருகன் தோழர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கட்சியின் கழகத்தின் நகர செயலாளர் அன்புக்குரிய தனபால அண்ணாச்சி அவர்களே, சமூக ஆர்வலருமாக எங்களெல்லாம் முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஊர்காலன் அவர்களே, இந்த வக்பு வாரிய சட்டத்திற்கு நாம் ஏன் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்? அதாவது இந்தியாவில் அதிகமான முதல் படியாக சொத்து முதலில் இராணுவத்திற்கு தான் இருக்கிறது. அடுத்தபடியாக அதிகமான சொத்து ரயில்வே துறைக்கு இருக்கிறது. மூன்றாவதாக இந்த வக்பு வாரியத்துக்கு இருக்கிறது. வக்பு வாரியத்திற்கு மொத்தம் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலம் உள்ள ஒரு காரணத்தினால் இந்த வக்பு வாரியத்தின் சொத்தை இந்த மானங்கட்ட மோடி அரசு எப்படியாவது கையகப்படுத்தி சுய லாபத்திற்காக அவர்கள் அவர்களிடம் ஒத்துமையாக உள்ள அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுப்பதற்காக இது போன்ற கேடுகட்ட செயல்களை இந்த மோடி அரசு செய்து கொண்டு வருகிறது. மேலும் அம்பானியிடம் மட்டுமே ஆயிரம் கோடி மதிப்பிலான சொத்தை, வக்பு வாரிய சொத்தை திருட்டுத்தனமாக கையாடல் செய்துள்ளார். அந்த திருட்டுத்தனமான கையாடல் செய்துள்ள அம்பானிகள் அம்பானி கையகப்படுத்திய சொத்தை இந்த வக்பு வாரியம் மற்றும் இந்திய அரசு, நம் தோழமை அரசு, இந்திய கூட்டணி அனைவரும் போராடி திரும்ப பெற்று விடுவோம் என்ற ஒரு பயத்தோடு தான் இந்த வக்பு வாரிய சொத்தை மொத்தமாக திருட நினைக்கிறார்கள். அன்புக்குரிய தோழர்களே, நாம் இன்று இஸ்லாமியருடைய வக்பு வாரியத்தை சொத்தை மட்டுமே கையகப்படுத்துவார்கள் என்று நாம் கைகட்டி கைகட்டி நிற்கக்கூடாது. அடுத்தபடியாக கிறிஸ்தவ சொத்தை கையெடுப்பார்கள். இந்த விருதுநகரை எடுத்துக்கொண்டோமானால், தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமானால் இந்து ஆதி திராவிட சொத்தை எடுப்பார்கள் மற்றும் இந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட அனைத்து சொத்தை பிடுங்கி எல்லாரையும் மொட்டையடித்து விடுவார்கள். ஆகையால் இந்த மோடி அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களையும் வஞ்சித்து தான் வருகிறது. இந்த வக்பு வாரிய சொத்தை கண்டிப்பாக அனைத்து இந்திய கூட்டணி தோழர்களும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டுள்ளோம். மேலும் நாம் பார்த்திருப்போம், இப்பொழுது கூட ஐயா எடப்பாடியார் உடனே கைகோர்த்து விட்டார். நாம் ஒரு நான்கு நாள் நான்கு நாளைக்கு முன்பு பார்க்கும்போது சமூக வலைதளத்தில் ஒரு குஜராத்தில் ஒரு பெண் பசியின் ஒரு பசி கொடுமையால் பழைய ஒரு காய்கறியை தின்னதற்காண்டி அந்த ஊரில் அந்த பெண்ணை அந்த கடைக்காரர் எப்படி அடிக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி அடிக்க முடியுமா? அப்படியெல்லாம் அடிக்க முடியாது. ஏனென்றால் நாம் தமிழ்நாட்டின் கொள்கைகள் வேற. அங்கே பிஜேபி ஆளுவதால் தான் இதுபோல கொடுங்கோல் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் கண்டிப்பான முறையில் தமிழகம் தழுவிய பெரிய ஆர்ப்பாட்டத்தை இன்னும் மிக சிறப்பாக நடத்தி இந்த வக்பு வாரியத்திற்கு தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.